பெண் வைத்தியர் பலாத்காரம், சிக்கிய இராணுவ சிப்பாய், விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். பணிப்புறக்கணிப்பை கைவிடப் போவதில்லை, அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
அனுராதபுரம் போதன வைத்தியசாலையின் வைத்திய விடுதியில் 32 வயதான பெண் வைத்தியர் ஒருவர் கத்திமுனையில் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் அடையாளம் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கிரியபந்தலாகிய நிலந்த மதுரங்க ரத்நாயக்க என்ற கல்நெவ நவநகர பகுதியைச் சேர்ந்தவர் ஆவர். மேலும் குறித்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் பிரிதொரு வழக்கு தொடர்பில் விளக்கமறியலில் இருந்து விடுதலை பெற்று வந்தவர் எனவும் தெரியவந்துள்ளது. 34 வயதுடைய குறித்த சந்தேக நபர் இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர் என்பதோடு அவர் கல்நெவ விசேட போலீஸ் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போதிலும் நாடளாவிய ரீதியில் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ள பணிப்புறக்கணிப்பை கைவிடப் போவதில்லை என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் குறித்த பணிப்புறக்கணிப்பை நாளை காலை 8 மணி வரை தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இன்று காலை 8 மணி முதல் நாடளாவிய ரீதியில் 24 மணித்தியால அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க தொழிற்சங்கம் தீர்மானித்திருந்தது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.